ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்தபின் நான் பொன்னாக விளங்குவேன்.
யோபுவினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய இடுக்கண்களும் துன்பங்களும் சூழ்ந்து ஒருவரும் நினைத்திராத பிரகாரமாக குழப்பங்கள் நிறைந்ததாக மாறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் யோபு தன்னை குறித்து சொல்லும்போது, அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று அறிக்கையிடுகின்றார். தன்னுடைய தேவ பக்தியையும் ஆண்டவரிடத்தில் கொண்டிருந்ததான அன்பையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் இந்த புத்தகத்திலே கர்த்தர் சாட்சியாக அறிவிக்கின்றார். யோபுவை போல உத்தமனும் சன்மார்க்கனும் வேறு ஒருவனும் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் கர்த்தரிடத்தில் சாட்சி உள்ளவராக இருந்தார். ஆனால் மனிதர்களுடைய பார்வையில் யோபு மிகப்பெரிய பாவி என்று நினைக்கின்ற அளவுக்கு அவனுடைய சூழ்நிலை மாறிவிட்டது. அவன் வாழ்ந்திருந்த நாட்களில் அவனை போற்றினவர்களும் புகழ்ந்தவர்களும் அவனிடத்திலிருந்து நன்மை பெற்றுக்கொண்டவர்களும் ஏராளமான பேர்கள். ஆனால் அவனுடைய சூழ்நிலை மாறின போதோ எல்லா மனுஷரும் அவனை விட்டு விலகி போய்விட்டார்கள். யோபு பாவி என்றும் குற்றவாளி என்றும் எல்லாரும் பேசுகின்ற அளவுக்கு அவனுடைய நிலை தலைகீழாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் யோபு சொல்லுகின்றார், கர்த்தர் என்னை சோதித்துக் கொண்டிருக்கின்றார், அந்த சோதனை முடிந்த பின்பு நான் சுத்த பொன்னாக வெளியே வருவேன் என்று அறிக்கையிடுகின்றார். பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் வரும்போது பிறரை குறை சொல்லுவதும் ஆண்டவரிடத்தில் பழி சுமத்துகிறதும் தங்களையே மாய்த்து கொள்ளுகிறதுமான பல காரியங்கள் நடைபெறும். இங்கே யோபு இப்படி ஒன்றும் செய்யவில்லை. இது ஒரு சோதனை, கர்த்தர் என்னை சோதிக்கின்றார், இதன் முடிவிலே நான் பொன்னாக விளங்குவேன், என்னிடத்தில் களிம்புகள் இருக்குமானால் அவைகள் நீக்கப்படும் என்று சந்தோஷத்தோடும் நம்பிக்கையோடும் அறிக்கையிடுகின்றார். நம்முடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? நாம் சந்திக்கின்ற சோதனைகளை எப்படி எதிர்கொள்ளுகின்றோம்? யோபுவுக்கு இருந்த இப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை நமக்கு உண்டாயிருக்குமா? கர்த்தரை குறித்து நாம் என்ன நினைக்கின்றோம்? இவைகளெல்லாம் நம்மை நாமே கேட்க வேண்டிய கேள்விகள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களையும் வேதனைகளையும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். இனம் புரியாத பிரச்சனை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், கர்த்தரிடத்தில் உங்களை அர்ப்பணித்து தவறும் குற்றங்களும் இருக்குமானால் ஆண்டவர் அதை சரிப்படுத்தும்படி ஒப்பு கொடுங்கள். இந்த சோதனையின் நாட்கள் முற்று பெறும்போது நீங்கள் பொன்னாக வெளியே வருவீர்கள். சுத்த பொன்னினால் தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும் என்கிற தேவனுடைய வார்த்தையின்படி உங்களை கர்த்தர் மேன்மையாக வனைந்து ஆசீர்வாதமாக வைப்பார். ஆகவே கஷ்டங்களையும் துன்பங்களையும் கண்டு துவண்டு போக வேண்டாம். உங்களை உருவாக்கும்படிக்கு தேவன் இந்த பாதையில் நடத்தி செல்கின்றார். முடிவு மகிமையாயிருக்கும். நீங்கள் மேன்மை அடைவீர்கள். எதிர்பார்த்திருங்கள். கர்த்தர் உண்மையுள்ளவர். இப்படியே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில் நாங்கள் போகின்ற வழியையும் நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர். எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளையும் நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர். எல்லாவற்றையும் உம்மிடத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். சோதனையின் நாட்கள் முடிவடைகிறது வரைக்கும் நாங்கள் உம்முடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்கக்கூடிய நல்மனதை தாரும். நீர் கொடுக்கின்ற உயர்வுக்கு ஆயத்தப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.